கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தருணத்தில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக போகிறது, இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று வருத்தத்துடனும் வேதனையுடனும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஆட்சி பலம் பெறக்கூடிய புதனின் அமைப்பால், ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பாலும், ஏற்கனவே பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய குருவின் அமைப்பாலும் உறுதியாகவே இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக போகிறது என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு எண்டு கார்டு இடக்கூடிய வகையில், முடிவு கட்டக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் குரு பகவான் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வீற்றிருக்கும் போது இயற்கை சுபகிரகமான வித்யாகாரகரான புதனும் பொதுவாகவே 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் இணைவது மட்டுமல்லாது ராசிக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், நட்பு கிரகமான புதன் இந்த வேளையில் மிக சிறப்பான மாற்றத்தை குருவுடன் இணைந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய புதனின் அமைப்பால் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏனென்றால் வித்யா கரகரான புதன் பொதுவாகவே அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய பலம் வாய்ந்த இடத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய குருவுடனும் இணைந்திருக்கிறார். எனவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிச்சயம் நிறைவாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நம்மளுடைய எண்ணம் என்பது ஒரு முறை நேர்மறையான சிந்தனையை நினைப்பது இறைவனிடம் 100 முறை மன்றாடியதற்கு இணையான பலனை கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது மிக சிறப்பாகவும் அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சிகரமான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் பெற போகிறாருங்க. ஏனென்றால் நம்மளுடைய எதிர்மறையான எண்ணங்களை, என்னுடைய ராசியே இப்படிதான், நட்சத்திரமே இப்படிதான், பாதமே இப்படிதான், என்னுடைய விதியே இப்படிதான் என்று பல்வேறு வகையான எதிர்மறையான எண்ணங்களை எண்ணாமல் நேர்மறையான எண்ணங்களுடன் சில முயற்சி செய்து பாருங்கள். உறுதியாகவே நல்ல மாற்றம். இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக போகிறது என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது பொதுவாகவே வித்யாகரகரான புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்த ஒன்றாக அமையும். மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது நாம் பதிவிடுகிற கூடிய அனைத்து வீடியோக்களும் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது, தங்களுடைய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று நன்றி சொல்லக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை நாங்கள் பரிமாறிக்கொள்கிறோம். ஆனால் அதே சமயம் நீங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன்கள் அப்படியே நடைபெறுகிறது. சில சாதகமற்ற கிரக அமைப்பால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் என்று வரக்கூடிய நிகழ்வுகள் வருகின்றன. ஆனால் சாதகமாக கிரகநிலை இருந்தும் நல்ல பலன் கிடைக்கவே மாட்டேங்கிறது என்று மிகுந்த வருத்தத்துடன் பதிவிடக்கூடிய நேயர்களுக்கு நிச்சயமாக எங்களுக்கும் மிகுந்த மன வருத்தமாக தான் இருக்கிறது. ஆனால் உறுதியாகவே அனைத்து வகையான பணிகளிலும் மனித வாழ்க்கை என்பது நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒன்றுதான். எனவே எனக்கு இது நடக்கும், இது கிடைக்கும் என்ற முயற்சியுடன் ஈடுபட்டால் நிச்சயமாக நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படும் போது நன்மை நிறைவாக உங்களை தேடி வரும். அப்படி யார் யாருக்கெல்லாம் நன்மை வரும் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ப்ளூ கலர் ஆட்டை பதிவிடுங்க. இல்லை எனக்கு இப்படிதான் என்னுடைய வாழ்க்கையே சிரமமாக தான் இருக்கும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சிவப்பு கலர் ஹார்ட்டை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். பார்ப்போம் எவ்வளவு பேத்தோடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். ஆனால் இந்த வேளையில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு உறுதியாகவே புதன் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைவதால் நல்ல மாற்றம் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் தனித்து இருப்பதை காட்டிலும் மற்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருப்பது சாதகமான ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான மாற்றங்களை பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை சப்தம பார்வையில் குருவுடன் இணைந்து பார்ப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவான நன்மை உண்டு. குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதும் மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்கள் நினைக்கக்கூடிய சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். பல்வேறு வகையான புதிய முயற்சிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் காரிய வெற்றி அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் அமைப்பால் நிறைவாகவே விலகி நன்மை நிறைந்தவையாக அமையும்.
பழைய மற்றும் புதிய பிரச்சனைகளுக்கு சிறப்பான முறையில் உணர்ச்சி வசப்படாமல் தீர்வு காணக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை உறுதியாகவே அமைய போகிறது என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு புதன் மற்றும் குரு பகவான் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றனர். தங்களுடைய சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் சொந்த வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணம் ஏற்படுத்துகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியான பணிகளில் நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் அலைச்சல் சிரமம் அனைத்தும் விலகி இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மதிப்பும் மரியாதையும் உயரும். புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக அமைய போகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சிறப்பான மாற்றங்களையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். புதிய ஒப்பந்தங்கள் மனநிறைவை அளிக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அரசாங்க சலுகைகள் உட்பட தொழில் ரீதியாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சாதகமாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் நஷ்டம் என்ற பேச்சிற்கே உறுதியாக இடமில்லை. லாபத்தை உயர்த்துவதற்கான சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட முக்கூட்டு கிரகமான சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகளில் குருவுடன் இணைந்து புதன் வலுவாக வீற்றிருப்பதால் தைரியமாக சரியான முடிவு எடுப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சரியான முதலீடு மேற்கொள்வதோடும் முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் கிடைக்கிறது. மிக பெரிய அளவில் சிரமம் ஏற்பட்டாலும் கூட அவற்றை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பல்வேறு வகையான புதிய யூகங்களும் திட்டங்களும் மேற்கொண்டு ஏற்படக்கூடிய சிரமம், தொல்லை, அலைச்சல், பிரச்சனை என்று இருக்கக்கூடிய பல காரியங்களுக்கு சிறப்பான தீர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது உங்களுடைய புதிய முயற்சிகள், யூகங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவர்களின் கல்விக்கு முக்கியமான கிரகமாக பார்க்கக்கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்று ஐந்தில் இருப்பதால் மாணவர்களின் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய அதிரடியான முடிவுகள் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட கல்வியில் கவனச்சிதறல் இல்லாமல் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. விவசாயத்துறை, விளையாட்டுத்துறை உள்ளிட்ட பல்வேறு வகையான பணிகளில் இந்த தருணத்தில் உங்களது கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு.
மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறதே என்ற சூழலில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.